வணக்கம் நேயர்களே ஏகியூசி குரூப் யூடியூப் சேனலுக்கும் அன்புடன் வரவேற்கிறோம் பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் பருப்பு கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம் தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஆனமலையில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் எலுமாத்தூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் பூதப்பாடியில் குறைந்தபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி எட்டு ரூபாய் பன்னிரெண்டு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது அந்தியூரில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் வெள்ளக்கோவிலில் குறைந்தபட்சமாக எழுபத்தி நாலு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் வேலூரில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது முத்தூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஆறு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் பெருந்துறையில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஐந்து ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அவள் புந்தரையில் குறைந்தபட்சமாக எழுபத்தைந்து ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஏழு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது காங்காயம் மெடிப்பில் குறைந்தபட்சமாக நூற்றி பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி பத்தொன்பது ரூபாய்க்கும் காங்காயமேரிக்கோ குறைந்தபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய்க்கும் காங்கயத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது கொடுமலக்கேட்டையில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய்க்கும் நாமக்கல்லில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய் நாற்பத்தைந்து காசுகளுக்கும் ராசிபுரத்தில் குறைந்தபட்சமாக எழுவத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய்க்கும் சத்தியமங்கலத்தில் அதிகபட்சமாக நூற்றி ஐந்து ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளை பொருட்களையும் தினசரி சந்தை அவர்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்